APPATHA SAMAYAL வாசகருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு முக்கியமான அலங்காரம் பத்தி சொல்ல போறேன். எத்தனையோ அலங்காரம் நம்ம பார்த்திருக்கோம், எத்தனை கோலங்கள் பார்த்திருக்கோம். மா கோலம், பூக்கோலம் அந்த மாதிரி பார்த்திருக்கோம். பெயிண்ட் கோலம் போடுறாங்க, கோலப்பொடி கோலம் போடுறாங்க, கலர் கோலப்பொடி போடுற போட்டு போடுறாங்க, சிக்கல் கோலம் போடுறாங்க, நல்ல வளைவு கோலம் போடுறாங்க, நெளிவு கோலம் போடுறாங்க. எத்தனையோ வெரைட்டியான கோல வகைகள் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி காமிக்க போறது மலர் கோலம் செஞ்சு காமிக்க போறேன். அது எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். இது எதுக்குன்னா நம்ம விசேஷ தினங்கள்ல கல்யாண வீடுகள், விசேஷமான வீடுகள் எல்லாமே முதல்ல எனக்கு வாயில வர்றது கல்யாண வீடுகள் தான் வரும். மங்களகரமான இடம் கல்யாண வீடு, புதுமண பெண்கள் வர இடக்கூடிய இடம், புது மாப்பிள்ளை வர வைக்கக்கூடிய இடம், காதணி விழா, காது குத்து, என்ன இந்த மாதிரி எல்லா வைபவங்களுக்கும் வீட்டுல எல்லாரும் வந்தவொடனே பார்த்தோம் லட்சுமி கடாட்சியமா இருக்கிறதுக்கு ஒரு மலர் கோலம் எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். அதுவும் நம்மளுக்கு அதாவது தெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு முக்கியமான பொருள் குத்து விளக்கு. அந்த குத்து விளக்கை வச்சு நம்ம மலர் கோலம் இன்னைக்கு எப்படி செய்வோம், இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மா கோலப்படியில போடுறதோ, மா கோலம் போடுறதோ, சாக்பீஸ் கோலம் போடுறதோ இதெல்லாம் கூட அழிஞ்சு போகும் செய்யும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அழியாம இருக்காண்டி பெயிண்ட் கோலம் போடுவாங்க. அதை காட்டிலையும் இந்த மலர் கோலம் போட்டோம்னா வீட்டுக்குள்ள வாசனையும் கமகமன்னு இருக்கும், பாக்குறதுக்கும் ரொம்ப லட்சுமி கடாட்சியமா இருக்கும். இப்ப கோலம் போட தெரியாத கூட நிறைய பேருக்கு சொல்ற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கோலங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு காமிக்கிறாங்க. இது வந்து கோலமே போட தெரியாத கூட இந்த மாதிரி ஒரு ஐம்பது நூறு ரூபாய் பூ வாங்கி வச்சு இந்த மாதிரி செஞ்சுட்டீங்கன்னா உங்களை வந்து அப்படியே புகழ்ந்து தள்ளிடுவாங்க. பாத்துக்கோங்க. வா செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கப்பா எப்படின்னு செய்வோம். இது எங்க வீட்டுல இருக்க குத்து விளக்குப்பா. எந்த விசேஷ தினங்களுக்கும் இவங்களை தான் முன்னாடி நாங்க வைப்போம். அதாவது ஒரு நம்ம வீட்டுக்கு தக்கன ஒரு குத்து விளக்கு வச்சுக்கணும். ரொம்பவும் சின்னதா இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸான குத்து விளக்கு கூட வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப அழகா இருக்கும் வீட்டுக்கு. இப்ப பாருங்க, இது வந்து இப்ப அஞ்சு முக விளக்கு வச்சிருக்கோம். முதல்ல வந்து குத்து விளக்கு மலர்களால அலங்காரம் பண்ணிட்டு லாஸ்ட்ல நம்ம எண்ணெய் ஊத்தி திரி போட்டு வச்சு நீங்க பாருங்களேன், ஜெகஜோதியா இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் கமகமன்னு வாசம், என்னைக்குமே ஒரு நறுமணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். அதனால இந்த மலர் கோலத்தை நீங்க போட்டு பழகிக்கங்க. செஞ்சு பாருங்கப்பா. எங்க ஊர்ல மதுரையில கிடைக்கக்கூடிய இன்னைக்கு கிடைச்ச எனக்கு பூ வகைகளை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. ரோஜா பூல கலர் கலரா பாருங்க, மெரூன் கலரு, இந்த மாதிரி ஃபேண்டா கலரு, எல்லோ, இந்த மாதிரி பாருங்க. செண்டு மல்லியில இந்த மாதிரி கலர்ல பாருங்க, நல்லா திக்கானது. இந்த மாதிரி மஞ்சள் கலரானது. செவ்வந்திலே ரெண்டு வகை, மஞ்சளும் வெள்ளையும், சம்பங்கி பூவு, கோழிக்கொட்டை பூவு, ரோஸு, இந்த மாதிரி எல்லாமே கிடைச்சிருக்கு எனக்கு. இன்னைக்கு இதை வச்சு உங்களுக்கு மலர் கோலம் செஞ்சு காமிக்க போறேன். இது பாருங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா பூலாம் நிறைய இந்த பை நிறைய வாங்கி வச்சிருக்கேன். அலங்காரம் பண்ணும்போது தேவையில்லாத போது எடுத்து வச்சிருக்கேன். தேவைப்படும் போது எல்லாமே நான் எல்லாத்தையும் உங்களுக்கு அலங்காரம் பண்ணி காமிக்கிறேன். முதல்ல குண்டு குண்டா இருக்க அந்த செண்டு மல்லியை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நல்லா மங்களகரமா ஒரு மஞ்சள் கலர்ல இருக்குது. இதை நல்லா குத்துவிளக்கு கீழே இருக்க மாதிரி கரெக்டா அந்த காம்புகளை உள்ள நல்லா கொடுத்து சொருகிடணும். பாருங்க, இப்பவே நல்லா ஒரு வருஷம் நல்லா கரெக்டா ரொம்ப அடர்த்தியா வந்துருச்சு. அடுத்தாற் போல இந்த செவந்தியை அந்த செண்டு மல்லியில இந்த கலர் வச்சிருவோம். பார்க்க நல்லா எடுப்பா இருக்கும்.
இது ஒரு இது விட்டு விட்டு நான் வைக்கிறேன்ப்பா. இதுக்கு ஊடால கோழி கொண்ட பூ வைக்க போறேன், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. கோழி கொண்ட பூ வச்சிருவோம்ப்பா. இப்போ கோழி கொண்ட பூ இதில் வச்சு எக்ஸ்ட்ரா எல்லாம் அந்த இட இடத்த பூரா வேற கலரா மாத்தியாச்சு. இப்போ செவந்தி வச்சிருவோம். இப்போ வெள்ளை செவந்தி வச்சிருவோம்ப்பா. இப்போ ரெண்டு ரவுண்டு வெள்ளை செவந்தி வச்சாச்சுப்பா. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தா கூட இன்னும் ஒரு ரவுண்டு கூட நீங்க வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்த போல நம்ம வந்து இந்த மஞ்சள் செவந்தி ஒரு ரவுண்டு வச்சிருவோம். நல்ல பூவா காமிப்போம் பாருங்க. இது ஒரு ஒரு வகை சாமந்தி இதுப்பா. இதுக்கு பேரு மார்க்கெட்ல வந்து பேட்டா பூன்னு சொல்றாங்க. இதுவும் பார்க்க ரெண்டு கலரா இருக்கனால அழகா இருக்குது. இதையும் அங்கங்க அங்கங்க வைப்போம். இப்ப பாருங்கப்பா, பேட்டா பூ வந்து அங்கங்க அங்கங்க இடம் விட்டு வச்சிருக்கேன். அதுக்கு ஊடால இந்த பாருங்க, இந்த இது எக்ஸ்ட்ரா இருக்கு பாத்தீங்களா அந்த பூவை, இதை நல்லா எதில் இதெல்லாம் நல்லா பிச்சு போட்டுட்டு ரெண்டு கலருங்க அதுனா இது ஒரு கலர் கிடைக்கும் நம்மளுக்கு. மஞ்சளும் செவ்வந்தி செவந்தி இந்த பாருங்க, இந்த மாதிரி இது இந்த மாதிரி பிச்சு போட்டு உதுத்து அங்கங்க அங்கங்க வச்சிடணும். கும்ம கும்மலா வச்சிட்டோம்னா சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி இப்படி வச்சிடணும். இப்ப பாருங்க, இந்த ரெண்டு உதிரி பூவுமே நல்லா கலந்து ரெண்டு கலரா, அதாவது மஞ்சளும் செவந்தி சிவப்புமா சேர்ந்து கலந்து சுத்தி வச்சிருக்கேன் பாத்தீங்களா, நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. இது ஒரு ரவுண்ட் நல்லா இட இடம் தெரி இடைவெளி தெரியாம அப்படி நிறச்சி விட்டுறணும். இதுக்கு பிறகு ஒரு ரவுண்டு நம்ம ரோஸு செவந்தி இதை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி விட்டுலாம். பாருங்க, எல்லா ரோஸ் இந்த ரோஸ் கலர் பாருங்க, இந்த பிச்சு போட்ட இந்த இதுக்கு இதழ்களுக்கு பிறகு ஒரு மெரூன் கலர் பூ ஒரு ஒரு ரவுண்ட் வச்சாச்சு. இப்போ அந்த குத்தோல கூட பாதத்துல வந்து எல்லாவும் கொஞ்சம் லைட்டு மெரூன் கலர் அந்த மாதிரி அந்த ரோஸ் பெட்டல்ஸை பிச்சு போட்டு இதுக்குள்ள நம்ம போட்டு விட்டுறணும். பாதத்துக்கு அழகா போட்டு விட்டுறலாம். ரோஸ் பெட்டல்ஸ் போட்ட பிறகு இந்த மாதிரி சம்மங்கி பூவை இப்படி எடை எடைய எடை எடைய ஒரு மூணு மூணு பூவா சொருகி விட்டுடலாம். நல்லா வாசமாவும் இருக்கும், கம்ம கம்மன்னு எடுப்பாவும் இருக்கும். ரொம்ப நேரம் அந்த பூ வாடாம இருக்கும். அதனால சம்பங்கி நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்கப்பா, எல்லாமே வச்சு முடிச்சாச்சு. ஏற்கனவே இந்த சம்பங்கி பூ வச்சாச்சு. இந்த காம்புலாம் தெரியாம இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரோஸ் பெட்டல்ஸை பிச்சு இது மேல நல்லா போட்டு விட்டுறணும். அடர்த்தியா போட்டு விட்டுறணும். பாருங்கப்பா, இப்ப மூணு கலர் போட்டோன்னு எவ்வளவு அட்டகாசமா சூப்பரா இருக்கு பாருங்க. இதுவே மலர் கோலங்கிறது எவ்வளவு அழகா போட்டிருக்கும் பாத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் போடுங்க. நீ அடுத்து ஒரு ரவுண்டு ஒரு செவந்தி பூ வச்சிருவோம்.
என்ன எங்க வச்சோம் பாருங்கப்பா, மலர் மலர் கோலம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப நீ இதுக்கு மேல வந்து மாவிலை வெற்றலை இந்த மாதிரி தான் வச்சுக்கலாம். நீங்க அருகம்புல் கூட ஒரு லேயர் வச்சுக்கலாம். எனக்கு வெற்றலை இருக்குது, நான் அதனால வெத்தலை வச்சு நான் ஒரு ரவுண்ட் கொண்டு வர போறேன். பாருங்கப்பா, மலர் கோலம் போட்டாச்சு. இப்படி விளக்கும் வச்சாச்சு. எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா? இப்ப பாருங்க, நடுக்கொண்டு பெரிய விளக்கும் ஏத்தியாச்சு. அவங்களுக்கும் பூ வச்சு சூப்பரா ஏத்தியாச்சு. இந்த மாதிரி மலர் கோலம் போடுங்க, இன்னும் நல்லா இருக்கும். வீடு வாசல்லாம் கமகமன்னு பாக்குறவங்களும் மெச்சி போவாங்க. உங்க வீட்டுக்காரே அசந்து போயிடுவாங்க, நம்ம சம்சாரமா இப்படி போட்டிருக்கு சூப்பர்னு சொல்லிட்டு உங்களை பத்தி வெளியெல்லாம் போய் சொல்லிடுவாங்க. அதனால இந்த மாதிரி மலர் கோலம் போடுங்க, ஈஸியா போட்டு பழகிடுங்க. பாருங்கப்பா, இது ரொம்ப ஈஸியான கோலம். புள்ளி வச்சு நீங்க திகச்சு போய் நிக்கிறதுக்கு இது மலர் கோலம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கோலம் அப்படிங்கறதுல இதுல முன்ன முன்னாடி வரக்கூடிய கோலம். இந்த மாதிரி போட்டு பழகிங்க. அதாவது டெய்லி செய்ய முடியலனாலும் தீபாவளி, பொங்கல், திருநாள்ல இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஈஸியா சொல்லி கொடுத்துருக்கேன். செஞ்சு பாருங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கொஞ்ச நேரம் மியூசிக் கேட்க சொல்லுங்க. என்ன கண்ணு தெரியாதா தம்பிக்கு? ஓ, நெட்வொர்க்கா?